கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு நடக்கவிருக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். என்ன கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். எங்கே உங்கள் வாழ்க்கையை நிலைப்படுத்த வேண்டும் என்று அவருக்கு தெரியும். என்ன காலத்தில் என்ன நேரத்தில் உங்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ஆண்டவரிடத்தில் நீங்கள் கேட்கும் பொழுது எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிற தேவன். நீங்கள் சொல்லலாம், என்னை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை குறித்து என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, கர்த்தர் எப்படித்தான் என்னை நடத்துவார் என்று என்னால் அறிய முடியவில்லை என்று திகைத்து போயிருக்கலாம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பல காரியங்களை வெளிப்படுத்தினது போலவே தாவீதுக்கும் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினாராம். என்ன வெளிப்படுத்தினார்? உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். அப்படி என்றால் தாவீதின் செவிகள் கேட்க ஆண்டவர் தாவீதோடு கூட பேசினார். எதை குறித்து பேசினார்? தாவீதின் வீட்டை குறித்து பேசினார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் சரீரப்பிரகாரமாய் கட்டப்போகிற வீடு என்று. அது சரீரப்பிரகாரமாய் தாவீது கட்டப்போகிற வீட்டை குறித்து அல்ல, தாவீதின் சந்ததியில் மேசியாவாகிய கிறிஸ்து வருவார் என்பதை குறித்த வெளிப்பாடு. அது சமீபத்தில் நிகழப்போகிற நிகழ்வு அல்ல, வெகு காலத்திற்கு பின்பு நடக்கப் போகிற ஒரு நிகழ்வு. ஆண்டவர் அதை கூட தாவீதுக்கு வெளிப்படுத்தினார். ஆயிரம் வருஷங்களுக்கு பின்னாக நடக்கப் போவதை தாவீதுக்கு தேவன் பேசுகிறார். அப்படி என்றால் நாளைக்கு நடக்க இருப்பதை கர்த்தர் உங்களுக்கு பேச மாட்டாரா? உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார் என்பதை தேவன் பேச மாட்டாரா? பேசுவார். எப்படி பேசுவார்? வாக்குத்தத்தமாய் கொடுப்பார். வாக்குத்தத்தத்திற்கு எதிராகத்தான் சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் நீங்கள் சூழ்நிலைகளை பார்க்காமல் வெளிப்படுத்தினாரே அந்த வார்த்தையை மாத்திரம் நம்ப வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்வின் விசுவாசம். இந்த விசுவாசத்தை தான் தேவன் கனம் பண்ணுவார். இன்றைக்கு நீங்கள் எதை பார்த்து குழம்புகிறீர்கள்? இருக்கிற சூழ்நிலைமை, குடும்பத்தின் நிலைமை, இருக்கிற கடன், இருக்கிற பிரச்சனை, இதையே பார்க்கிறீர்கள். ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை பார்க்க சொல்லுகிறார். அவர் உங்களுக்கு எதை வெளிப்படுத்தினாரோ அதை விசுவாசிக்க சொல்லுகிறார். உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அமர்ந்திருந்து இந்த காரியத்தை குறித்து என்ன சொல்லுகிறீர், பிள்ளைகளை குறித்து என்ன சொல்லுகிறீர், எதிர்காலத்தை குறித்து என்ன சொல்லுகிறீர் என்று காத்திருந்து கேளுங்கள். கர்த்தர் பேசுவார், வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்தினதை விசுவாசியுங்கள், விசுவாசிக்கிறதை அறிக்கை செய்யுங்கள். அறிக்கை செய்கிறதை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, எங்கள் முற்பிதாக்களுக்கு காலா காலத்தில் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி, நீர் எதை வெளிப்படுத்தினீரோ அதையே நிறைவேற்றி கொடுத்தீர். தாவீதுக்கு உனக்கு வீடு கட்டுவேன் என்று வெளிப்படுத்தினீர். அதே போல உங்க பிள்ளைகளுடைய குடும்பத்தை குறித்த, தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்த, பிள்ளைகளை குறித்த, எதிர்காலத்தை குறித்த காரியத்தை தேவரீர் நீர் வேத வசனத்திலிருந்து வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். சொப்பனங்கள் தரிசனங்கள் மூலமாய் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறையா. சூழ்நிலைமைகள் வித்தியாசமாய் இருந்தாலும் தேவன் வெளிப்படுத்தினதை விசுவாசித்து முன்னேறி செல்ல உங்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. யாராவது தன்னுடைய குடும்பத்தை குறித்து பாரத்தோடு, எதிர்காலத்தை குறித்து கலக்கத்தோடு இருப்பார்கள் என்றால் நீர் அவர்களை தைரியப்படுத்தி வாக்கு கொடுத்து அந்த வசனத்தின்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. உடைய பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க, விசுவாசத்தை கொடுங்க. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்க உதவி செய்யுங்கப்பா. ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தாவீதின் செவிக்கு காரியங்களை வெளிப்படுத்தி நிறைவேற்றின ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கும் நிறைவேற்றுவார். நம்பிக்கையோடு காத்திருங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.